இறைவா நீயே அனைத்தும் அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு நவராத்திரி வழிபாட்டு இரகசியங்கள் கிரகங்களின் முன்னோர்களின் தாக்கங்களில் இருந்து உங்களை காத்துக்கொள்வது எப்படி சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு காசி கங்கை கரை ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று குருநாதர் அகத்தியப் பெருமான் உரைத்த பொதுவாக்கு வாக்குரைத்த ஸ்தலம் காக்கும் சிவன் காசி காசியுமேற்காற்று கங்கை கரை ஆதி முதல்வனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன் அப்பனே எம்முடைய ஆசிகள் அனைவருக்குமே உண்டு என்பேன் அப்பனே அடுத்தடுத்து வரும் நவராத்திரி என்றெல்லாம் அப்பனே யாருக்காவது தெரியுமா என்றால் அப்பனே பின் யாருக்கும் தெரியாதப்பா ஆனால் அப்பனே ஏதோ கொண்டாடுகின்றோம் என்றெல்லாம் அப்பனே கொண்டாடிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்பனே நவராத்திரியில் ஒவ்வொரு நாளுக்கும் கூட முதலில் நல்விதமாக சூரியனுக்கும் பின் சந்திரனுக்கும் பின் குருவினுக்கும் ராகுவானவனுக்கும் புதன் ஆனவனுக்கும் சுக்கிரனுக்கும் கேதுவானவனுக்கும் பின் சனியவனுக்கும் செவ்வாய்க்கும் இன்னும் மறைமுகமான கிரகங்கள் கூட அப்பனே அப்பனே கிரகங்கள் ஒன்பது என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் அனைவருமே கூட இன்னும் இரண்டு கூட ராகு கேது கண்ணுக்கு தெரியாது என்று இன்னும் இரண்டு கிரகங்கள் பிற்பகுதி யான் உரைக்கின்றேன் அப்பனே இதனால் அப்பனே அவ்வவ் கிரகத்திற்கு சனீஸ்வரனுக்கு இன்னும் சூரியனுக்கு தானியங்கள் எல்லாம் இருக்கின்றதப்பா இவையெல்லாம் பின் புரட்டாதி அதாவது அமாவாசை முன்னே இதனால் இல்லத்திலே பின் கடல் அங்கிருந்து உப்பை எடுத்துக்கொண்டு இல்லத்தில் வைத்து பின் சூரியனுக்கு என்ன தானியங்கள் என்று அப்பனை ஒவ்வொரு நாளும் இட வேண்டும் மற்றொரு நாள் சந்திரனுக்கு இவ்வாறாக அப்பனை பின் நல்விதமாக நவகிரகங்களுக்கு தானியங்கள் நெல் கோதுமை துவரை எள் உளுந்து பயறு கொண்டைக் கடலே மொச்சைப்பயிரில் கொள்ளு போன்ற ஒன்பது வகை தானியங்களைத்தான் நவதானியங்கள் தானியங்கள் என்பர் இவையே நவம்பர் கிரகங்களுக்கு உரிய தானியங்கள் ஆகும் பூ குருநாதர் நவராத்திரியில் நவகிரகங்களுக்கும் உரித்தான தானியங்கள் மற்றும் அதனுடன் ஒப்பு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார் கோதுமை சூரிய பகவானின் தானியம் நெல் சந்திர பகவானின் தானியம் துவரே செவ்வாய் பகவானின் தானியம் பச்சைப்பயரு புதன் பகவானின் தானியம் கொண்டே கடலை குரு பகவானின் தானியம் மொச்சை சுக்கிர பகவானின் தானியம் சனி பகவானின் தானியம் உளுந்து ராகு பகவானின் தானியம் கொள்ளு கேது பகவானின் தானியம் அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு அப்பனே இவ்வாறாக இட்டுக் கொண்டே முன்னோர்களையும் சூரியனையும் நமஸ்கரித்தும் சந்திரனை நமஸ்கரித்தும் ஏன் எதற்கு சூரியனை பின் சூரியனில் உள்ள பலமும் கூட பின் வந்து கொண்டே இருக்கும் இவ் புரட்டாசி மாதத்தில் பின் சந்திரனின் பலமும் கூட இதனால் இவையெல்லாம் புரட்டாசி அமாவாசையில் நல்விதமாக இவையெல்லாம் எடுத்துக்கொண்டு புண்ணிய நதிகளிலும்கூட கடலிலும்கூட இவையெல்லாம் இடும்பொழுது நல்விதமாக முன்னோர்களை நினைத்து அப்பனே சில வகையிலும் கூட இதனால் அப்பனே ஒப்பு சாதாரணம் இல்லை என்பேன் அப்பனே அனைத்து கிரகங்களையும் கூட அப்பனே ஏற்கும் தன்மை என்பேன் இவ்வாறாக இருந்து பின் பரிசுத்தமாக இதனால் இவ் ஆன்மாக்கள் அனைத்து கிரகங்களுக்கும் செல்லும் அப்பா பின் யாருக்கும் இந்த ரகசியம் தெரியாதப்பா இதனால்தான் அங்கொன்று சொல்கின்றான் இங்கு ஒன்று சொல்கின்றான் அகத்தியன் என்றெல்லாம் நீங்கள் யோசிப்பீர்கள் என்பேன் அப்பனே அனைத்தையும் ஒன்றாக இணைக்கும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும் அப்பா பல ரகசியங்கள் அதனால் அப்பனே சாதாரணமில்லை புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இதனால் பின் இவ்வாறு முன்னோர்கள் ஆன்மா பரிசுத்தம் அடையும் பொழுதுதான் நவராத்திரி இதனால் நிச்சயம் அதாவது தேவிகளுக்கு ஒவ்வொரு நாளும் நவராத்திரியில் நவம்பர் தேவிகள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பவை எல்லாம் அப்பனே அழகாக செப்பி உள்ளேன் என்பேன் அப்பனே வணக்கம் அடியவர்களே சித்தன் அருள் ஆயிரத்து நாநூற்று அறுபத்தொன்று ஆயிரத்து நூற்று தொன்னூறு ஆயிரத்து இருநூற்று இருபத்தைந்து பதினான்கு அறுபத்தொன்று குருநாதர் நவராத்திரி தினங்களில் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வாக்குகளில் கூறியுள்ளார் அனைவரும் படித்து உணர்ந்து கொள்ளவும் கூகுள் வலைதளத்தில் சித்தன் அருள் இந்த எண்களை டைப்பிங் செய்து பார்த்தால் அந்த வாக்குகள் வரும் படித்து தெரிந்து கொள்ளுங்கள் அகத்திய மாமுனிவர் அருளால் இவை அனைத்தையும் இந்த யூடியூப் தளத்தில் நவராத்திரி என்று தேடினால் அனைத்து வாக்குகளையும் எளிமைப்படுத்தி வெளியிட்டுள்ளோம் அந்தப் பதிவுகளையும் படித்து தெரிந்து கொள்ளுங்கள் அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு இவை எல்லாம் பின் நல்விதமாகவே பூசைகள் அனைத்திற்கும் இரும்பு சார்ந்த புத்தகங்கள் சார்ந்த அனைத்திற்கும் கூட சரஸ்வதி பூஜையில் புத்தகங்கள் ஆயுத பூஜை துர்கா பூஜை அன்று இரும்பு சாதனைகள் மேலிருந்து ஒரு வரியானது கோடானது பின் மின்சாரத்தின் உள்ளே அப்பனே சிறு கம்பிகள் சிறு கம்பிகள் வழியாக மின்சாரம் பாய்வதைப் போல மேலிருந்து கண்ணுக்குத் தெரியாது ஒரு கதிர்வீச்சு கோடுகள் விழுந்து கொண்டுதான் இருக்கின்றது அதே பின் அனைத்திற்கும் கூட மேலிருந்து விழுந்து கொண்டே இருக்கின்றது என்பேன் அப்பனே மேலிருந்து வரும் கோடு பற்றி திருவண்ணாமலையில் சித்தன் அருள் ஆயிரத்து நூற்று எண்பத்தெட்டு இல் வாக்குகளில் உரைத்துள்ளார் நம் குருநாதர் இவை சரியாக வீழ்ந்தால்தான் மனிதனால் ஒழுங்காக வாழ முடியும் அப்பா அப்பனே இதனால்தான் கிரகங்களின் தாக்கங்கள் கூட முன்னோர்களின் தாக்கங்கள் கூட பின் தாக்கக்கூடாது அதை விட்டு விலகி இருக்க வேண்டும் எப்படி விலகி இருக்க வேண்டும் எப்படி விலகி இருக்க முடியும் அப்பனே யான் சொல்லியதை கடைப்பிடித்தாலே போதுமானதப்பாக அப்பனே விலகி இருக்கலாம் அப்பனே விலகி இருந்தால்தான் அப்பனே உங்களுக்கு அனைத்தும் கிட்டும் என்பேன் அப்பனே அப்பனே அப்படி இல்லை என்றால் ஒன்றும் கிட்டாதப்பா இதனால்தான் நன்முறைகளாகவே பின்பு நல்லவிதமாக அம்பாளை ஒவ்வொரு நாளும் நவராத்திரியில் ஒவ்வொரு கிரகத்தின் அதிபதியான வணங்கி வருதல் வேண்டும்